வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து சூப்பராக இந்த டாப் தான் பார்க்க போகிறோம். இது கட்டிங் வீடியோ வந்து நான் லைவாக போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க நீங்கள். இதுக்கு வந்து நம்ம கீழே ஸ்கர்ட்டுக்கு ஜாயின் பண்ணி லைனிங் வந்து ஜாயின் பண்ணிடலாம். லைனிங் கட் பண்ணுறது, டாப் கட் பண்ணுறது எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். சப்போஸ் பார்க்காதவங்க அதை பார்த்துக்குங்க. ரொம்ப ஈஸியான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேன். இது மேலே அந்த ஸ்கர்ட்டுக்கும் த ஜாயின் பண்ணுறதும் கீழே சைடில் வந்து தைக்கிறதும் லைனிங் அதுவும் சேர்த்து தைங்க. கீழே வந்து ஒட்டு போட்டிருக்கேன். எல்லா அம்பர்லா டாப்புமே ச கீழே வந்து லைட்டாக ஒட்டு வரத்தான் செய்யும். லைனிங்குமே அப்படி தான் வந்திருக்கு. இப்போ ஃபுல்லாகவே மூணு பக்கமும், அதாவது மேலே சைடில் ரெண்டு பக்கமும் நம்ம தையல் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து ஒரே அகலம் தான் கிடைக்கும் நமக்கு. ஒன்றா தையல் போடுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது அது ஒட்டி இருக்கும் உங்களுக்கு, தனித்தனியாக போட வேணாம். இப்போ வந்து பேக் சைடு எடுத்திருக்கேன். நெக்கு கட் பண்ணிடலாம். அஞ்சரை இன்ச் வைக்கிறேன். இது வந்து நாட்டு வச்சு தைக்க போகிறோம், அதனால் அஞ்சரை இன்ச் வச்சுக்கலாம். இப்போ சேம் அதே அளவு தான், பேக்கு ஃப்ரண்ட்டு ஒரே அளவு தான். நெக்கோட உயரம் ரெண்டு பக்கமுமே ரவுண்ட் நெக்கு தான். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஃபுல் வாயிலில் கட் பண்ணுறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரொம்ப லேஸாக இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு மூணு லைனிங்காவது போடணும். அது அதுவும் பூனை மெட்டீரியல், அந்த சாரீ கிளாத்தும் பூனை மெட்டீரியல். நம்ம அதில் வெட்டி நம்ம தைக்கிறப்ப வந்து என்ன ஆகும்னா சீக்கிரமாக, அதாவது சில நேரம் வந்து கிராஸாக இருக்கிறப்ப நகண்டுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் தனித்தனியாக வெட்டி லைனிங் கொடுக்குறேன். இப்போ இதையும் ரெண்டாக கட் பண்ணிட்டேன். இது நம்ம இதில் இதில் வச்சு தான் நம்ம தைக்க போகிறோம். இப்போ வந்து சன் கிரேப்பும் ஃபுல் வாயிலும் சேர்த்து லைனிங் வச்சு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அதை தான் மேலே போட்டு தைக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து, அதாவது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கவங்களுக்குலாம் வந்து ஜஸ்ட்டு வந்து நமக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். நம்ம அதாவது வந்து பூனத்துலேயே இருக்கனால. அதனால் உள்ளே வந்து நீங்கள் லைனிங்கோ இல்லை இந்த மாதிரி ஃபுல் வாயிலோ அந்த மாதிரி போட்டுட்டு ரெண்டு மூணு லைனிங் போடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு. அதனால் நான் கொடுக்குறேன், அது உங்களுடைய விருப்பம்தான். உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி தைக்கிறப்ப கண்டிப்பாக கொடுங்க. இப்போ இந்த இந்த கழுத்தை சுற்றி நம்ம எஜ்ஜில் தையல் போட்டுடலாம். ஏன்னா அதுக்கு வந்து நம்ம வெறும் அறுபது பாயிண்ட் எடுத்தால் போதும். இது லைனிங்கு தனியாக நம்ம மூணு மீட்ரு எடுக்கிறோம். சன்கிரேப்பு கைக்கு எல்லாத்துக்குமே அதுவே வந்துடும். கரெக்டாக வச்சு எஜ்ஜிலே தையல் போடுங்க. இது அழகான ஒரு கலரு, சாண்டல் வித்து பிங்க்கு. இப்போ வந்து முன்னாடி கழுத்துக்கும் நம்ம தையல் போட்டுடலாம்.
இந்த மாதிரி அங்கங்கே குண்டூசி குத்தி தைச்சிட்டு அப்புறமா திருப்பி நம்ம தையல் போட்டுட்டு லைனிங் வச்சு அதை கட் பண்ணணும். கொஞ்சம் ரெண்டு வேளை தான், ஏன்னா சன்கிரேப்புக்கு தனியாக நம்ம ஃபுல் வாயிலும் சன்கிரேப்பும் ஒரு லைனிங் வைக்கணும். அப்புறம் இதோட நம்ம சேர்த்து திருப்பி அடித்து அதுக்கு மறுபடியும் ஒரு லைனிங் வைக்கணும். ரெண்டு வேளை தான் இருந்தாலும் நமக்கு பார்க்குறப்ப வந்து வித்தியாசம் தெரியாது. பூனம் மெட்டீரியலில் தைச்ச மாதிரியே தெரியாது உங்களுக்கு. மேலே ரொம்ப நல்லாயிருக்கும். பல பொண்ணுங்க வந்து போடுறதுக்கு சங்கடப்படாது. ஏன்னா வந்து இப்போல்லாம் வந்து சால் கூட போட மாட்டேங்குதுங்க பசங்க, அப்படியே போடுற போடுறாங்க இல்லையா? அப்போ வந்து நம்ம இப்போ இந்த மாதிரி போட்டு தைக்கிறப்போ உங்களுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. இப்போ நான் இது பிங்க் கலர் பைப்பிங் எடுத்திருக்கேன். கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். ஒன்றேகால் இன்ச்சு கிராஸ் பீஸ் கட் பண்ணுறேன். இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம கழுத்துக்கு பைப்பிங் கொடுத்துடலாம். எப்பயும் போல் அடியில் கொடுத்து பைப்பிங் பண்ணிடுங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். நாட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த தையல் மேலேயே தையல் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அழகாக வரும். இப்போ திருப்பி பைப்பிங் பண்ணிடலாம். பைப்பிங் மேலே தையல் போடுங்க. சப்போஸ் அதாவது வந்து பள்ளத்துலேயே போடுங்க. பைப்பிங் மேலே தையல் வந்துருச்சு அப்படின்னா பிரிச்சுட்டு மறுபடியும் தைச்சிருங்க. இந்த மாதிரி அழகாக பண்ணிடுங்க. இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பிசரெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணிடலாம். அந்த பேக் சைடு நெக்கும் அந்த பைப்பிங்கும் ஒட்டி இருக்கணும். திருப்பி நம்ம வந்து ப ஷோல்டருக்கு அமுக தையல் போட்டுருங்க. ஏன்னா அமுக்கு தையல் போட்டு நம்ம தைக்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த பக்கமும் அமுக்கு தையல் போட்டுடலாம். கரெக்டாக வச்சு போடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு பக்கமும் போட்டுட்டோம். இப்போ ஆம்கோலுக்கு வந்து பைப்பிங் நான் கொடுக்கல, பஃப் கைன்றதுனால ஆம்கோலுக்கு நான் பைப்பிங் கொடுக்கல. இப்போ பஃப் கை க கை கட் பண்ணிடலாம். கீழே வந்து கரையை நம்ம கட் பண்ணிடலாம்.
கையோட உயரம் பார்க்கலாம். கையோட உயரம் ஆறு இன்ச் வைக்கிறேன். இது ரொம்பவும் குட்டையாக இருக்காது. சைடில் வந்து ரெண்டு இன்ச் வைக்கிறேன். ரொம்பவும் குட்டையாக இருக்காது. ஓரளவுக்கு சுடிதார் போட்டால் ஒரு நார், ஏன்னா சுடிதாருக்கு வந்து நம்ம ரொம்ப குட்டையாக போட முடியாது இல்லையா, அதனால ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். நம்ம நார்மலாக குட்டை கை போடுறோம்ல அந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப குட்டையாக இருக்காது. இப்போ அகலம் வந்து நான் ஒரு ஒம்பது இன்ச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு அகலம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு Buff அதிகமாக வேணுமோ அந்தளவுக்கு தள்ளி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மேலேயும் கீழேயும் சென்டர் கட் பண்ணிடலாம். இப்போ எந்த எந்த அளவுலேருந்து உங்களுக்கு சுற்றளவு கை இருக்கோ அதிலேருந்து ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மேலே குடஞ்சி கட் பண்ணிடலாம். நாலு இல்லைன்னா அஞ்சு இன்ச்சுக்கு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மீத உள்ள பீஸ் தான் நம்ம வந்து Buff வைக்கணும். நான் நாலு இன்ச்சு வச்சுருக்கேன். அதாவது வந்து நம்ம இந்த தையலுக்கு போக நாலு இன்ச்சுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்து அந்த சென்டர் அடையாளப்படுத்தி நாலு இன்ச்சுக்கு அடுத்து தான் நீங்கள் ஃப்ளிட்ஸ் வைக்கவே ஆரம்பிக்கணும். அப்போ அந்த ஃப்ளிட்ஸ் வைக்கிறதுலேயே நமக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு ஒட்டி வந்துடும். இந்த மாதிரி ப கொஞ்சம் ரொம்ப உள்ளே தள்ளி தள்ளி தள்ளியும் கொடுக்காதீங்க. கொஞ்சம் அப்படியே பரவலாக தள்ளி தள்ளி, ரொம்ப நெருக்கமாகவும் வேணாம், ஓரளவுக்கு. அதாவது ஒரு ஃப்ளிட்ஸுக்குள்ளே உள்ளே உள்ளே தள்ளி கொடுக்க வேணாம், நார்மலாக அப்படியே தள்ளி தள்ளி கொடுத்துட்டு வாங்க. இப்போ வந்து ஃப்ளிட்ஸ் வச்சுட்டு இப்போ அடியில் வந்து கிராஸ் பீஸ் கொடுக்குறேன். கிராஸ் பீஸ் வந்து லைட்டாக இழுத்துக்கோங்க, கையை இழுக்காதீங்க. இப்போ வந்து கரெக்டாக அந்த தையல் மேலேயே போட்டு வாங்க. போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து திருப்பி பைப்பிங் பண்ணுவோம் இல்லையா மேல் வாக்கில், அந்த மாதிரி மடிச்சிடிச்சிருங்க. மேல் வாக்கில் திருப்பி அப்படியே ஒரு தையல் போட்டுட்டு அப்படியே கீழே ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக வச்சு அந்த தையல் தெரியாத அளவுக்கு போட்டுட்டு இன்னொரு தடவை அமுக்கு தையல் போட்டுடலாம்.
இந்த மாதிரி போட்டாச்சு அழகாக. இப்போ நம்ம வந்து ஆம்கோலை வச்சு தைச்சிடலாம். அதாவது வந்து ஷோல்டர்லேருந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு தள்ளி வச்சு நான் ஃப்ளிட்ஸ் வைக்கிறேன். ஒன்றே முக்கால் இன்ச்சு, ரெண்டு கூட கிடையாது. ஏன்னா வந்து நம்ம கட் பண்ணது வந்து கரெக்டாக அந்த ஷோல்டருக்கு நேராக இருக்கணும். சென்டரை நம்ம க அடையாளப்படுத்தணும் இல்லையா, அதுக்கு நேராக வரணும். அதுக்கு நான் ஒன்றே முக்கால் இன்ச் வச்சுருக்கேன். இதுக்கும் அதே மாதிரி தான், உள்ளே தள்ளி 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 தள்ளாதீங்க. நார்மலாக இப்போ நம்ம எப்படி ஒரு ஃப்ளிட்ஸ் வச்சுட்டு முடிச்சுட்டு அடுத்த ஃப்ளிட்ஸ் வைக்கிறோம் அந்த மாதிரி தள்ளி தள்ளி வச்சு கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் வந்து நமக்கும் ஓரளவுக்கு ஈவனாக கிடைக்கும். இல்லை உள்ளே தள்ளி தள்ளி கொடுத்தீங்கன்னா வந்து ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் ஓரளவுக்கு நார்மலாக கொடுத்துட்டு வாங்க. இப்போ வந்து நம்ம ரெ மேலே கீழே எல்லாம் ரெண்டு பக்கமும் நம்ம ஃப்ளிட்ஸ் வச்சு முடிச்சிட்டோம். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் நான் லைனிங் அந்த கொடுத்த நூலெல்லாம் பிரிக்கலை. பிரிச்சுட்டு நம்ம ரெண்டு தையல் மூ ரெண்டு தையல் போட்டதுக்கப்புறமா இன்னும் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஒரு தையல் போட்டுடலாம் பாருங்கள், அழகாக இருக்குது. ரெண்டு கைக்கும் நம்ம வந்து Buff கை வச்சிட்டோம். இப்போ வந்து கீழே வந்து ஜாயின் பண்ணிடலாம். அடையாளப்படுத்திக்குங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு இன்ச்சு நீங்கள் மேலே மார்க் பண்ணி வரீங்க அப்படின்னு. போன மெட்டீரியலுக்கு அப்படி வரைஞ்சுமே எக்ஸ்ட்ரா தான் வந்துச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்துச்சு. வேறு வழியே இல்லாமல் கட் பண்ணிட்டு தான் தைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து ரொம்ப அப்படியே நீளமாயிடுது உங்களுக்கு. அதனால் வந்து ஒரு இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சாவது எக்ஸ்ட்ரா நீங்கள் மேலே ஏற்றியே கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சைடில் கொஞ்சம் கட் பண்ணிட்டு தான் தைக்கவே ஆரம்பித்தேன். அந்த அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்துருச்சு. அந்த அந்த மாதிரி நம்ம மேலே ஏற்றியே அந்த வந்துருச்சு. அப்போ அதே அளவு கட் பண்ணோன்னா எவ்வளோ எக்ஸ்ட்ரா வரும் பாருங்கள். இப்போ வந்து திருப்பி அமுக தையல் போட்டுடலாம். அதாவது இது மேல் வாக்கில் வச்சு தான் போடணும். அதான் டாப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மேல் உயரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே திருப்பி வச்சு அமுக தையல் போட்டுருங்க. இப்போ வந்து நான் சைடு தையல் மூணு போட்டிருக்கேன் வளைவாக. அடுத்தடுத்து இப்போ நம்ம நாட்டுக்கு அடிச்சிடலாம். நாட்டுக்கு வந்து சேம் ஒன்றே கால் இன்ச்சு தான், ஒரு ஃபுட்டு அளவுக்கு தைக்கிறேன். இது இடுப்புக்கு பின்னாடி கழுத்துக்கும் சேர்த்து நான் எடுத்துக்கிட்டேன். இடுப்புக்கும் பின்னாடி கழுத்துக்கும் சேர்த்து.
நல்லா முறுக்கி உங்களால் எந்தளவுக்கு முறியுமோ அந்தளவுக்கு முறுக்கிடுங்க. இப்போ வந்து அகலமும் நாலு இன்ச்சு, உயரமும் நாலு இன்ச்சு. நம்ம இது ரோ இந்த ட்ரெஸ்ஸில் இருக்க ரோஸ் பூ மாதிரி பண்ண போகிறோம். இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு ஹெம்மிங் ஊசி வச்சு அப்படியே தைச்சி விடுங்க. ஏன்னா இது பூனம் கிளாத்துன்றதுனால நமக்கு ஈஸியாகவே வரும் தைச்சி விட்றதுக்கு. இப்போ நல்லா தைச்சிட்டு டைட்டாக சுற்றிட்டு அப்படியே நீங்கள் வந்து உங்கள் பல்ஸு வந்து இந்த பல்லு வந்து நகலும் அப்படின்னா அப்படியே வச்சு ரெண்டு தையல் போட்டு விட்ருங்க. நகலாது அப்படின்னா ஊசிலே நல்லா டைட்டாக தைச்சி விட்ருங்க. இப்போ திருப்பிடலாம். பாருங்கள், அழகாக இருக்குது. இதே மாதிரி ஒரு மூணு செஞ்சிடலாம். மூணு இல்லை ரெண்டு, இப்போ ரெண்டு கூட நார்மலாக போதும். டைம் இருந்தால் மூணு கூட செஞ்சிடீங்களா அழகாக இருக்கும். சேம் அதே மாதிரி தான். நல்லா நூலை சுற்றி விட்டுட்டு நல்லா தைச்சி விட்டுறலாம். அப்படியே உள் பக்கமே வந்து இந்த எக்ஸ்ட்ரா பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இல்லைன்னா நம்ம திருப்பும்போது வந்து அசிங்கமாக இருக்கும். அதனால் வந்து திருப்பி விட்டு திருப்புறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்க பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க. இப்போ திருப்பிடலாம். இப்போ நடுவில் ஒன்று வச்சிடலாம். இப்போ மூணு மூணு கொடுத்தாச்சு. ரொம்பவே அழகாக இருக்குது. இது பின்னாடி இது வந்து ஸ்டோன் வைக்கிறதுக்காக நான் மார்க் பண்ணுறேன். ஒரு அரை இன்ச் அளவுக்கு. நம்ம பைப்பிங் தாண்டி ரெண்டாவது தையல் போடுறோம் இல்லையா, ரெண்டாவது தையல் அமுக்கு தையல் அந்த ஓரத்தில் இருந்தால் வைக்க போகிறோம். இது ஒரு பாக்கெட்டில் இருபத்தஞ்சி ருபீஸ் இருக்கும். இருபத்தஞ்சி வந்து அறுபத்தஞ்சி ரூபா. ஆனால் இருபத்தஞ்சி பத்தில் அதுக்கப்புறம் பத்து வாங்கினேன். தனியாக எக்ஸ்ட்ரா ஒரு பி பத்து வாங்கினேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பது ரூபா தொண்ணூறுரூவா ஒட்டி இந்த பட்டன் மட்டும் வந்துருச்சு நெக்குக்கு மட்டும்.
நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஏன்னா அந்த பட்டனில் நல்லா கம்மை தடவி அதுக்கப்புறமா ஒட்டுங்க, அப்போ தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஏ ஏன்னா வந்து கம்மு வச்சு வச்சுட்டா அது கொஞ்சமே சீக்கிரமே அப்படியே ட்ரை ஆகிற மாதிரி தெரியுது. இல்லைன்னா கம்மு எங்கே வச்சுருக்கோன்றதே தெரிய மாட்டேங்குது. அந்த ஒயிட் கலர்னால் நல்லா தெரியுது, இந்த கம்மும் வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால் அந்த ஸ்டோனில் வந்து நல்லா அப்ளை பண்ணி தள்ளி தள்ளி அப்படியே ஒட்டிட்டு வரேன். இந்த மாதிரி தள்ளி தள்ளி அப்படியே ஒட்டிட்டு வாங்க. கொஞ்சம் கேப் விட்டு, ரொம்ப விட வேணாம், கொஞ்சம் கேப் விட்டு அப்படியே ஒட்டிட்டு வரலாம். இப்போ ஃபைனலாக இங்கே மட்டும் நம்ம ஒட்டி முடிச்சிடலாம். இது வரைக்கும் தான் வந்துச்சு முப்பது. இதுக்கு அங்கிட்டு வந்து எக்ஸ்ட்ரா வாங்கி அதுக்கப்புறம் மறுபடியும் ஒட்டினேன். ஏன்னா ரொம்ப கிராண்டாக தெரிஞ்சிச்சு இந்த ஸ்டோனு. நானும் எதிர்பார்க்கல, கடையில் போய் கேட்டேன், இதுக்கு ஏதாவது இருந்தால் கொடுங்கண்ணா அந்த காம்பினேஷனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அப்படின்னு. அப்புறமா தேடி எடுத்து இந்த பட்டன் கொடுத்தாங்க. அதாவது ஸ்டோன் பட்டன்லேயே பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது இது கொட்டினதுக்கப்புறம். எதிர்பார்க்கல நான் இந்த இந்த மாதிரி ஸ்டோன் கிடைக்குன்னு எதிர்பார்க்கல. ஏதாவது பாசி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வாங்கிட்டு வரலான்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் அழகாக கிடச்சிது. எங்கள் திண் எங்கள் ஊர் திண்டுக்கல் கேபிஎஸ்சில் தான் அந்த பட்டன் வாங்கினேன். இதுவுமே கம்மியாக தான் இருந்துச்சு, நிறையா கூட இல்லை, நிறையா கலர் கூட கிடையாது, கம்மியாக தான் இருந்தது. அதாவது ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு அமைஞ்சிக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ வந்து இதுக்கு சிக்சாக் பண்ணிடலாம். நான் இந்த மிஷின் வாங்கினதே இந்த மாதிரி பூனம் மெட்டீரியல் டாப்க்கெலாம் வந்து நம்ம சிக்சாக் ஈஸியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் மெயினாக வாங்கினதே. இப்போ பண்ணியாச்சு, நல்லா உருட்டி கொடுத்து அழகாக வந்திருக்கு. நம்ம ரெடிமேட்லாம் வாங்கு வாங்குவோம் இல்லையா, அப்படியே அழகாக வளைவு வளைவு அதே மாதிரியே வந்திருக்கு. ஏன்னா இந்த ஒட்டு போட்டிருக்க பக்கம் மட்டும் கொஞ்சம் தடிமனாக வந்துருச்சு, மற்ற பக்கம் பூரா அழகாக இருந்துச்சு. என் பொண்ணு போட்டு காமிக்கிறா பாருங்கள், அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்ததும். செம்மையாக இருக்குது பாருங்கள், அவளுக்கு கரெக்டாக ஃபிட்டாக அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என்ன திருப்பு திருப்புறா பாருங்கள், எவ்வளோ அழகாக.
பேக் சைடு கை எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக சுற்றுறா. கடைசியாக உங்கள்கிட்ட பேசலான்னு லைவாக பேசினேன். ஆனால் வந்து அது பேசுனது சரியாக வரலை. சும்மா உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன் அது எவ்வளோ அகலம் இருக்குது அப்படின்றது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ட்ரெஸ்ஸு. கலர் காம்பினேஷன் ரொம்பவே அழகாக இருந்தது. பேக் சைடு நாட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த ட்ரெஸ்ஸு உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். என் பொண்ணோட நியூ இயர்க்காக இன்றைக்கி கொண்டே காலேஜில் கொடுத்துட்டு தான் வந்தேன். வந்து தான் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இது பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்க்குறதுக்கு நன்றி. உங்கள் பசங்களுக்கும் இது மாதிரி தைச்சி போட்டு அசத்துங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். அவங்க சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது.
Thank you friends.